இவருக்கு அழகிய மணவாளன் தானே பேரு. நம்பெருமாள் நம்பெருமாள்னு சொல்றோமேன்னா இது மணவாள மாமுனிகளுடைய உபதேசரத்னமாலை பாசுரத்துக்கு பிள்ளலோகஞ்சீயர் சுவாமி வியாக்கியானம் அனுகிரகிக்கிறார். அந்த வியாக்கியானத்துல இந்த சரித்திரம் ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. ராஜகண்ட கோபாலன் ஒருத்தர், இல்லை இன்னொரு ஈரங்கொல்லி, ஒரு ஸ்ரீவைஷ்ணவ வண்ணாத்தான், இவ ரெண்டு பேரை பத்தின சரித்திரம் இந்த பாட்டுல இருக்கு. நம்பெருமாள் நம்மாழ்வார் நஞ்சீயர் நம்பிள்ளை என்பர் அவரவர் தமேத்தத்தால் அன்புடையோர் சாத்து திருநாமங்கள். நம்பெருமாள்னு ஒரு அன்பன் பேர் வச்சாங்கிறார். இது ஒன்றும் ரிஷி சூட்டின பேர் இல்லை, வேதவியாசர் விஸ்வாமித்திரெல்லாம் வைக்கல. ஒரு ஈரங்கொல்லியார் பார்த்து வண்ணான் பேர் கொடுத்தார். அவர் தான் நம்பெருமாள் நம்பெருமாள்னு கத்தினாராம். என்னத்துக்கு சுவாமி அவருக்கு பேர் வந்ததுன்னா, இந்த பெருமாள் 48 வருஷம் வெளியில போயிட்டாரோ இல்லையோ, ஊர்லயே ஒத்துரும் இல்லை. அதுக்கப்புறம் 48 வருஷம் கழிச்சு திரும்பி வரச்சே எல்லாரும் பரமபதம் போயிட்டா, ஒருத்தர் மட்டும் 96 வயசு உட்காந்துருக்கார். ஆனா அவருக்கு கண்ணு தெரியாது படுத்து. இப்ப வந்த பெருமாள் இவர் தானா போன பெருமாள்னு யாருக்கு தெரியும்? வெளியில போனார், ஊர் முழுக்க சுத்தி இருக்கார், திரும்பி வந்தவர் இவர் தானான்னு அடையாளம் காட்ட வேண்டாமா? இதுக்கு நடுவில் ஒரு செய்தி உண்டு. திருவரங்க மாளிகையாரத்தான் இந்த பெருமாளுக்கு பிரதிநிதியா எழுந்தருள பண்ணினார்கள். அப்புறம் புறப்பட்டு போன பெருமாள் திரும்பி வந்த பிற்பாடு மறுபடியும் நம்பெருமாளை நம்பெருமாளா ஏற்றுக்கொண்டார்கள் என்னும் ஒரு வழக்குள்ளது. அல்லது பேரர்களுக்குள்ள ஒருத்தர் திருவரங்க மாளிகையார் என்கிற சொல்ற வழக்கமும் இருக்கு. நம்பெருமாள் வெளியில போட்டுட்டு திரும்ப எழுந்தருளினார். இப்ப யாரு உறுதி பண்றது இவர் தான் புறப்பட்டு போன பெருமாளான்னுட்டு? வண்ணான் ஒருத்தர் தான், அவருக்கு கண்ணு தெரியல. அப்ப அந்த வண்ணான் சொன்னாராம், பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணிட்டு ஈர ஆடை தீர்த்தத்தை கொடு. இந்த திவ்யதேசத்துல பெருமாளுடைய ஈரவாட தீர்த்தம் ரொம்ப முக்கியம். திருமஞ்சனம் ஆன உடனே அரையர் சுவாமி பிழிஞ்சு பிழிஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறாரோ இல்லையோ, அந்த ஈரவாட தீர்த்தம் பெருமானுடைய திருமேனி வாசனையோட நம்ம அனாதிகால சம்சார கர்ம வாசனை தொலையணும்னால் நம்பெருமாள் திருமேனி வாசனையோட தீர்த்தத்தை புஜிச்சோம்னு சொன்னால் அப்ப அது போறதுக்கு தான் வாய்ப்பு. அந்த வண்ணான் கண்ணு தெரியாதவர் ஈரங்கொல்லி தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நம்பெருமாளேன்னு சத்தம் போட்டாராம். அப்படின்னா 1323ல புறப்பட்டு போனாரே அந்த பெருமாள் நம் பெருமாளே. இதோ திரும்பி வந்தவர் இவர் தான் நம் பெருமாள்னா, நல்ல வேளை நீ ஒத்தனான்னு உறுதி பண்ணியே, இனிமே இவர் நம்பெருமாளாகவே இருக்கட்டும் என்ன அவர் அன்று பெயர் பெற்றார். ஆக ராஜகண்ட கோபாலன் ஈரங்கொல்லி ஆகியோரே நம்பெருமாள் என்று பெயர் கொடுத்தனர். ஆக அவரவர்தம் ஏற்றத்தால் இது அன்புடையோர் சாத்து திருநாமங்கள். இவையெல்லாம் நமக்கு நம்பெருமாள் பக்கலிலே காணலாம்னு பூர்வர்களுடைய வியாக்கியானம். என்னென்னத்தை என்னென்னலாம் நம்ம சாஸ்திரத்துல கேள்விப்படுறோமோ அது அத்தனையும் நம் பெருமாள் பக்கத்திலேயே நாம் அனுபவித்துக் கொள்ளலாம்.